தெரிஞ்சு போச்சு. ரோடு போட்ட கான்ட்ராக்ட் நீங்க யார்கிட்ட கொடுக்குறீங்க? இந்த ரோடு போடுறாங்கல்ல, ரோடு போட்டு 6 மாசத்துல மழை பெஞ்சு அந்த ரோடு பேந்து போச்சுன்னா அந்த ரோடை யார் சீரமைக்கிறது? திரும்ப அந்த ரோடு ஏன் வந்து அந்த கான்ட்ராக்ட்காரன் போட்டு கொடுக்க கூடாது? அவ்வளவு தரங்கெட்ட ரோடை ஏன் அவன் போடுறான்? ரோடு கான்ட்ராக்ட் போடுறாரு, எதுக்கு அவ்வளவு தரம் இல்லாத ரோடை போடுறதுக்கு இந்த கவர்மெண்ட் அனுமதிக்குதுன்னு எனக்கு தெரியல. அதுல என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் பிரகாரம் அவங்க ரோடு போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. போடுறாங்க, 3 மாசத்துல மழை பெஞ்சாலும் அவன் பேந்துன்னு வந்துருது, உடனே பேந்துன்னு வந்துருது. எவ்வளவு வீடியோ பார்த்தா பூரா தாரே இல்லாமலாம் ரோடு போட்டிருக்கானுங்க, சும்மா ஃபார்மாலிட்டிக்கெல்லாம். அப்படிலாம் எவ்வளோ வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு, எவ்வளோ கிராமங்கள் ஆகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து எப்படி இந்த கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ரோடு போட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு செலவழிச்சு ரோடு போட்டால் தானே அந்த ரோடு தரமா இருக்கும் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா அந்த ரோடு போடுறவங்க வந்து அந்த ரோடு வந்து குறைஞ்சது எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? 2 வருஷம், ஒரு